வணக்கம். இன்னைக்கு என் பேர் பிரணவி. இன்னைக்கு டாக்டர் டே. அதனால எனக்கு ஃப்ரீயாக ஒரு மரம் தராங்க. நம்ம எப்போவுமே மரத்தை நட்டு வைக்கணும். நம்ம அதை தவிர நம்ம மரத்தை வெட்டுறோம், ஆனால் அது நட்டு வைக்கிறதும் இல்லை, அதுக்கு மரியாதை தரதும் இல்லை. நம்ம எப்போவுமே ஒரு மரம் தான், அந்த மரம் தான் நம்மளுக்கு காற்று தருது. அந்த மரம் தான் நம்ம வெயிலேருந்து நம்மளை காப்பாற்றுது. அது நிழல் தர்றதுனால தான் நம்ம ஃப்ரீயாக உட்காருவோம். அந்த காலத்துலலாம் டயர்டாக இருந்தால் மரத்தடியில் தான் போய் உட்காருவாங்க. அங்கே அங்கேருந்து மரத்தை வச்சு ஏணிலாம் செஞ்சு விளாடுவாங்க, கண்ணாமூச்சி விளாடுவாங்க. இந்த மாதிரி நிறையா விளையாட்டு விளையாடுவாங்க மரத்துக்கு பின்னாடிலாம் ஒளிஞ்சு. ஆனால் நம்ம மரத்தை இப்படி வெட்டுறதுனால அந்த மரம்லாம் கம்மி கம்மியாக ஆகி க்ளீனான காற்று, ஃப்ரெஷ்ஷான காற்று கம்மியாக கிடைக்கும். அதனால மரத்தை வெட்டக்கூடாது. நம்ம மரத்தை நட்டு வச்சு வளர்க்கணும். வளர்க்க நம்ம கற்றுக்கணும். அவ்வளோதானே? அவ்வளோதானே? இன்னும் சொல்லணுமா?
ரெடி பண்ணி வச்சுக்கோ.
Thank you.